நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இனிமேல் மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மகளிர் உரிமை தொகையை 2000 ரூபாயாக உயர்த்த அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. 2026 தேர்தலில் அதிமுக வென்றால் 2000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று இபிஎஸ் தெரிவித்த நிலையில் ஆளும் அரசும் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. நிதித்துறை சாதகமான அறிக்கை தந்தால் வரும் ஜனவரி முதல் உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை இப்போ தற்பொழுது 1000 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தொகை 2000 ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.